வெயில் காலங்களில் இவருக்கு வர மவுஸ் இருக்கே யாருக்குமே இருக்காதுங்க. ஏன்னா ரேட்டெல்லாம் அந்த அளவுக்கு ஏறிடும். இவரை வச்சு தான் இந்த அடிக்கிற கோடை வெயில்லேருந்து தப்பிக்கிற மாதிரியும் மாச கணக்கில் ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரியும் இந்த வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு எப்பவுமே குடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான டிஷ்ஷோட நான் இன்னைக்கு உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த டிஷ் செய்யறதுக்கு நமக்கு தேவையானது லெமன் தான். நான் இன்னைக்கு ஒரு முப்பது லெமன் எடுத்திருக்கேன். எல்லாமே பெரிய சைஸ். அடுத்து இந்த லெமன் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ண லெமன் எல்லாமே இந்த மாதிரி ரெண்டா கட் பண்ணி ஒரு பவுல்ல இந்த மாதிரி தனியா ஜூஸ் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா லெமனுமே பிழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட லெமன் பிழியறது இருந்துச்சுன்னா கூட அதை கூட வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம எல்லா லெமனுமே ஜூஸ் எடுத்தாச்சு. அடுத்து இதுல இருக்க சீட்ஸ் எல்லாமே ஸ்ட்ரைனர்லாம் வச்சு ரிமூவ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எல்லா சீட்ஸையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா சீட்ஸையுமே ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஃப்ரை பேன்ல ஒன் ஃபிஃப்டி எம்எல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட ஐநூறு கிராம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதே மாதிரி நீங்க இதுல தண்ணி சேர்க்கும் போது ஆர்ஓ வாட்டர் சேர்த்துக்கோங்க. அப்பதான் நம்ம ரொம்ப நாள் வைக்கும் போது கெட்டு போகாம இருக்கும். இந்த சர்க்கரை கரையிறதுக்கு குறைஞ்சது நமக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும். நீங்க ஸ்டவ் ஹை ஃபிளேம்லயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நீங்க ஒயிட் சுகருக்கு பதில் பிரவுன் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா கலர் சேஞ்ச் ஆகும். இப்ப பாருங்க, சர்க்கரை நமக்கு நல்லா கரைஞ்சிடுச்சு. ஆனா இந்த மாதிரி கரைஞ்ச உடனே நம்ம இறக்க கூடாது. இதுக்கப்புறம் தான் நீங்க இதை ஸ்லோ ஃபிளேம்ல வச்சு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். அஞ்சு நிமிஷம் நீங்க கொதிக்க வச்சுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சைட்ஸ் ஃபுல்லா நொர நொறையா வர ஆரம்பிக்கும். இப்படி வந்ததுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா டூ மினிட்ஸ் நீங்க கொதிக்க வைக்கணும். டோட்டலா செவன் மினிட்ஸ். நான் உங்களுக்கு தனித்தனியா டைமிங் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு புரியறதுக்காக. இப்ப பாருங்க, ஃபுல்லா நொர நொறையா வருது. இந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் நமக்கு ரொம்ப நாள் கெட்டு போகாம இருக்கும். ஸ்டார்டிங்ல ஃபைவ் மினிட்ஸ் நொர நொறையா வரும்போது காமிச்ச இல்லையா, அது சைட்ல மட்டும் தான் வரும். இது பாருங்க, ஃபுல்லாவே வருது. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே லெமன் ஜூஸ் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதுல இருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் இந்த சிரப்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல்லா ஊத்திடக்கூடாது, அப்புறம் கசப்பாயிடும். இதை நம்ம எதுக்கு செய்யறோம்னா சுகர் சிரப் கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகாம இருக்கிறதுக்கு செய்யறோம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை ஒரு மணி நேரம் நல்லா ஆற வச்சுக்கோங்க. இதுல நமக்கு கொஞ்சம் கூட ஹீட் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா ஆறி இருக்கணும். இப்ப பாருங்க, இது நல்லா ஆறி இருக்கு. நான் கிளறும் போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த சிரப் திக்கா இருக்குன்னு. ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி பதத்துக்கு தான் இந்த சிரப் வரும். இதுதான் சரியான பதம். நீங்க இந்த மாதிரி சுகர் சிரப் ரெடி பண்ணீங்கன்னா மட்டும் தான் நம்மளால ரொம்ப நாள் ஸ்டோரேஜ் பண்ண முடியும். அடுத்து இதுல நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா லெமன் ஜூஸ், இதை ஃபுல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த சுகர் சிரப்பும் இந்த லெமன் சிரப்பும் ஒன்னா சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்ல சுகர் சிரப் நல்லா திக்கா இருந்துச்சு இல்லையா, நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கு அப்புறம் இது கொஞ்சம் தண்ணி ஆகும். லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கு அப்புறம் இதுல முக்கியமா நீங்க கை வைக்க கூடாது, கரண்டியை மட்டும் தான் பயன்படுத்தி இதை நீங்க செய்யணும். கை வச்சீங்கன்னா கெட்டு போயிடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் இதை இந்த மாதிரி ஒரு சொம்பு இல்லைன்னா ஜக் கிளாஸ்ல ஊத்திக்கோங்க. அப்பதான் நம்ம பாட்டில ஊத்துறதுக்கு கரெக்டா இருக்கும். நீங்க பயன்படுத்துற கிளாஸா இருக்கட்டும் ஜக்கா இருக்கட்டும், அதுலயும் தண்ணி இல்லாம ஃபுல்லா ட்ரையா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க.
பிளாஸ்டிக் பாட்டில் இது ஸ்டோரேஜ் பண்ணக்கூடாது, அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்னஸாக இருக்காது. கண்ணாடி பாட்டிலில் மட்டும் தான் ஸ்டோரேஜ் பண்ணணும். இப்போ நம்ம சொம்புல ஊற்றுனதை இந்த பாட்டிலில் ஊற்றிப்போம். கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்கு தான் நான் இந்த மாதிரி சொம்புல ஊற்றி ஊற்றிட்டு இருக்கேன், வேற எதுவுமே இல்லைங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றிட்டு அப்புறம் அதை மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா டைட்டாக மூடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட லெமன் சிரப் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தும் போது ஆறு மாதம் வரைக்கும் பயன்படுத்தலாம். இந்த சிரப் மட்டும் வீட்டில் இருந்துச்சுன்னா போதும், உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வெளியே போயிட்டு வந்தோடனே டக்குன்னு கேட்கறது ஐஸ் வாட்டர் இல்லைன்னா ஜூஸ் தான். ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டர் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், இதை கலந்து நீங்கள் டக்குன்னு கொடுத்துடலாம். இப்போ நான் இதில் உங்களுக்கு ஜூஸ் ரெடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அதுக்கு ஒரு கிளாஸில் ஐஸ் கியூப்ஸ் ஆட் பண்ணிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம ரெடி பண்ண லெமன் சிரப்பை சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குடிச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷான லெமன் ஜூஸ் டக்குன்னு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த லெமன் சிரப் நீங்க ஆன்லைன்ல வாங்குனீங்கன்னா four hundred to six hundred price ரேஞ்சில் தான் இருக்கு. இனி இந்த சம்மர் டைம்ல லெமன் ரேட் எவ்வளவு வித்தாலும் நமக்கு பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, சிக்ஸ் மந்த் வரைக்கும் கவலையே இருக்காது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.